ஆமா, என்னுடைய சுவாமி அந்த ஈஸ்வரை நோக்கி தவம் இருக்க போகிறேன் உரைத்து விட்டு சென்றார். என்ன ஆகுமோ ஏதாகுமோ, சென்றால் வெற்றியோடு வருவாரா வரமாட்டாரா என்று வெளிமது வழிவைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேனே, என்ன ஆகும் என்று தெரியவில்லையே. சுவாமி, தாங்கள் வெற்றியோடு வர வேண்டும். ஒரு ஆண் செல்வமோ பெண் செல்வமோ என் வயிற்றில் நான் சுமந்து பெற்றெடுக்க வேண்டும் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறேன். ஈசா பரமேசா கருணை புரிவாயா கைலகிரி வாசா சுவாமி ஆண்டவா.
கற்பூரத்தை கற்பூரத்தை எடுத்துருவா. ஓ ஹர ஹர மகா தேவா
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 தேவா ஆ
தேவா தேவாதி தேவதேவா. கற்பூரத்துல சொன்னேன். ஐயனே அரணே இன்று, ஐயனே அரணே,
ஆ
ஐயனே ஐயனே அரணே என்று அருள் தர வேண்டுகின்ற மெய்யனே மெய்யனே மேன்மை பொருளானோனே
ஐயா
துயனே ஈசனே சிவகாமி நேசனே சிவகாமி நேசனே
எதிரி
உன் தூய மலரடியே பணிந்தே பணிந்தே பணிந்தே.
அம்சாமி ஆ
சம்போ மகா தேவ தேவ அரண்யே பரயே சிவனே சங்கரா அரண்யே பரயே சிவனே அருள் தருவாய் இறைவா. அருள் தருவாய்
ஐயா சண்முகா
அருள் தருவாய் ஐயன்.
ஐயா
ஐயா வித்தா இறை சூடிய பெருமானே, நின்றால் மறவாமல் நினைக்கின்றேன் உன்னை என் பெருமானே. ஆதியாய் ஜோதியாய் அருட்பொரும் பரம்பொருளாய், ஆதியாய் ஜோதியாய் அருட்பொரும் பரம்பொருளாய், எங்கும் நிறைந்த ஈசா என்னை காக்க இந்நேரம் சிவனடிதாசா மாமா அருள் தருவாய் ஐயன்.
அருள் தருவா
பஞ்சபூதங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள் எல்லாம் பதறினடுங்குதே அருளையில் பதறினாடு.
ஐயா
பஞ்சபூதங்கள் எல்லாம் பதறினடுங்குதே அருளையில் பதறினாடு. பார்வதி உல்லாசா,
ஐயா
பார்வதி உல்லாசா பரம்பொருளே, பார்வதி உல்லாசா பரம்பொருளே, கொடுக்க
அருள்வா
ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
உள்டோக்கல
சுகுணமண்ணா,
ஐயனே ஐயனே, யாரது?
சுகுணமண்ணா, சிவனை கோரி கடந்தும் புரிகின்றாய்.
ஆ
ஆனால் உனக்கு இங்கே காட்சி தந்தது என்னுடைய கணவனும் இப்போது என்னுடைய இடமாகம் இல்லை.
ஆ ஆ ஆ
அதனால் இந்த அம்பிகை அருள் தருவார் ஆதி பராசக்தி உன் கண்ணெதிரே வந்து உன்னுடைய குறையை தீர்ப்பதற்காக வந்திருக்கிறேன்.
ஆ
உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக இப்படி நீ வணங்குகின்றாய்?
அம்மா தாயே, ஆயிரம் கண் கொண்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, ஆதி சக்தியே, எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த ஈஸ்வரியே, என் தாயே, என்னை பெற்றவளே, சக்தி ஒன்று சமயம் பதினாறு என்று சான்றோருக்கு அறிய வைத்த தெய்வமே தாயே, நீ இல்லாமல் நான் யாது? உங்களை பணித்தேன். பணிந்த காரணத்தினால் யாது வேண்டும், என்ன வர வேண்டும்? பிள்ளை ஒன்று இல்லை என்று.
பிள்ளையொன்று இல்லையனே
அம்மா தாயே,
தாயே.
அங்காள ஈஸ்வரி, எனக்கு பிள்ளை ஒன்று இல்லை என்று பெரிய பிள்ளை ஒன்று இல்லை என்று பெரிய மகத்தாவ அல்ல கட்டி அழைத்தேன். அம்மா, பிள்ளை ஒன்று இல்லாத குறையினால் நான் அல்லல் பட்டு அலைந்துகின்றேன். தாயே பரமேஸ்வரி, ஈட ஈசன் இடபாகம் தரித்தவளே, இந்த அந்த பூவனம் எல்லாம் அந்த பூவனம் எல்லாம் ஆழ்வதற்கு அகவு. அது பெண்ணாகவோ தாயே, அது பெண்ணாகவோ ஆணாகவோ இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பூவனம் எல்லாம் ஆழ்வதற்கே தகவு தகவு. அழித்திடும் மரங்களை அழித்திடும். தாயே,
இந்த அம்பிகையை கோரி இந்த அருள் தருவார் ஆதிபராசக்தியை நாடி என் ஆலயத்தை வந்து
யாரா அப்படியே கேட்டா
இந்த குறை தீர்க்கும் கும்ப குங்கும காரியம் வழங்கியதால்
தாயே தாயே என்று தாயே தாயே என்று என்னை அழைக்கின்றாய்.
ஆமா,
இந்த குறை தீர்க்கின்ற கும் குங்கும உன் குறையும் தீர்க்கின்றேன்.
குங்குமக்காரி ஆ.
உனக்கு என்ன வேண்டும் கேள்.
அம்மா, இந்த அண்ட புவனம் எல்லாம் ஆள்வதற்கு எத்தனையோ சொத்துக்கள் இருந்தாலும், நான் அதிபதியாக திகழ்ந்தாலும் ஆள்வதற்கு ஒரு மகவு இல்லை. அது ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை, அது பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் மகவு ஒன்று வேண்டும். அந்த குறைதான் எனக்கு. உன் கருணையால் ஒரு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்.
எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஆள்வதற்கு உனக்கென்று ஒரு மகப்பேறு இல்லை என்ற மன வருத்தத்தோடு ஓடி வந்திருக்கிறாய்.
ஆ,
எப்பொழுது என் ஆலயத்தை நாடி வந்து தாயே தாயே என்றாயோ மனமகிழ்ந்து என்னுடைய அருளால் உனக்கு அருமையான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். வெற்றியோடு சென்று வா.
தன்னியான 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 தாயே, அந்த சரசரம் அல்பபயே, அந்த சரசரம் அவனியெல்லாம் உனக்கு தாயே, அந்த சரசரம் வருகின்றேன். அந்த ஆதிபரா சக்தி எனக்கு வரம் கொடுத்து விட்டார். சென்று இப்பேற்பட்ட வரத்தை எனக்கு கிடைத்திருக்கிறது, ஒரு கனி கிடைத்திருக்கின்றது. அந்த கனியை என் மனைவிக்கு கொடுக்க வேண்டும். வருகின்றேன்.
என்ன இது? உருவாக என்ன அனுதினம் உருவாக என்ன இது? லோகமே அப்படியே பட்டு இருக்க, ஒண்ணும் புரியல. ஐயர் வந்துட்டு தெரியும் எங்க போனா அந்த சிஷ்ய? ஏ அபிஷ்டு, வாடா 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 கோணக்கார அபிஷ்டு
ஏ அபிஷ்டு, டேய் டேய், எப்ப பார்த்தாலும் வாயில கை வச்சுட்டே இருக்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு படுவாய் படுவாய் நோக்கி நன்னா இருக்கும், நன்னா நன்னா இருக்கும். கம்முனாச்சு கம்முனாச்சு. ஒரு ஐயர் வந்திருக்காரு, ஒரு மரியாதை இருக்கோ. எழுந்துடா அபிஷ்டு, எழுந்துடா. வந்துட்டா அப்படியே. ஏ அபிஷ்டு, கை கையிலிருந்து வாயடி, சரி வாயிலிருந்து கையடி. ஏ ஏறா ஏந்து ஏ ஏந்து. அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு. இவனாலே நம்மளுக்கு பேச்சு மறந்து போடுவான்.
டேய் அடே அபிஷ்டு, டேய் ஆத்துல மாமி நன்னா இருக்காளோ?
மாமி நல்லா இருக்கு.
பார்த்துட்டு வந்தியோ?
வாட்டிட்டு குடிச்சா குஷிட்டு
ஒரு காப்பி கொடுத்தாலோ?
சாப்பிட்டியா?
ஆ
நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டு
நெய் ஊற்றி அந்த பணியாரம் சுட்டி கொடுத்தாலே சாப்பிட்டுட்டியா?
பணம் நல்லா இருக்கு. ம்
ஐயரு புரோகிதத்துக்கு போறாள், யோசிச்சு பார்க்கறாள், அது வாழ்ந்துருச்சா?
ஆ
அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு. அதுக்கு தான் உன்னாலாம் ஏற்றிக்கோ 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 ஏற்றிக்கோடா.
இது கட்டணி, இது கட்டணி கட்டணி கடந்து இது நீ தானே கட்டின, இது கட்டி நீ தானே கட்டினிய, நீ எடுக்க வேண்டாம்.
டேய் ஏற்றிக்க எட்டிக்கூடா எட்டிக்கூடா டேய் எட்டிக்கூடா அபிஷ்டு எட்டிக்கூடா. டேய் கையில கைய கையில கம்நாட்டி கம்நாட்டி கம்நாட்டி. டேய் அபிஷ்டு, டேய் இங்க வா.
ஆ
நான் சில கேள்வி கேட்க போறேன் உன்னை, நன்னா பதில் சொல்லியோ.
கேளு கேளு கேளு. ஆ சொல்லுவே.
டேய், மயிர் முளைத்தது என்னடா சேஷ, மயிர் முளைத்தது என்னடா சேஷ.
மயிர் முளைத்தது என்னடா சேஷ, மயிர் முளைத்தது.
ஐயங்கார் சொல்றேன்.
ஆ
மயிர் முளைத்தது என்ன பொருள் சொல்லு?
மயிர் மடுத்தது என்னன்னு கேக்குறீங்களா?
ஆ
மயிர் மடுத்தது தேங்காய்.
அடடா, எவ்வளவு ரசனையோட பேசுறடா. மயிர் முளைத்தது தங்கா சாமி, மயிர் முளைத்தது தேங்காய் சாமி.
சரி போனா போகட்டும். வழவழப்பது என்னடா சேஷ, வழவழப்பது என்னடா சேஷ,
ஏய்
வழவழப்பது என்னடா சேஷா?
வயவழப்பு சாமி, வயவழப்பு வாய பாயண்டோ வாழ பாயண்டோ.
ராஜா
கம்நாட்டி.
வழவழப்பது வாழைப்பழம் அல்லடா, வழவழப்பது வண்டக்கா சேஷ, வழவழப்பது வண்டக்கா சேஷ.
ஆ
வழ வழப்பது மண்டக சுவாமி, வழ வழப்பது மண்டக சாமி. அது கூட தெரியல பாருடா.
இவ்வளவு வச்சுட்டு நான் இந்த லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். அதான் எல்லாம் பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஏண்டா அபிஷ்டு, தண்டத்துக்கு ஒண்ணு வச்சுட்டு இருக்கேன்டா. இவனுக்கு வேற சம்பளம் வேற போட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
அந்த பொங்கல் வச்சு கொடுத்தே சாமி, நெய் கொடுத்தே சாமி, அதுல பெருங்காயம் இல்லையோ?
அந்த நெய் ஊற்றி கொடுத்தாலும் ஆ சாப்பிட்டேன். அதே அபிஷ்டு, மாமி மறந்துட்டு இருப்பா, வயசாகி போச்சோ இல்லையோ, அதான் மறந்துட்டு இருப்பா, பெருங்காயம் போடாத விட்டுட்டு இருப்பா.
ம் ஆ ஆமா. ம் ஆ
சரி போனா போட்டோம். குண்டு குண்டா இருப்பது என்னடா, குண்டு குண்டா
உருளைக்கிழங்கு
குண்டு குண்டா இருப்பது என்னடா, குண்டு குண்டா என்னடா
குண்டு குண்டா இருப்பது எல்லாம் தான் குண்டு குண்டாக்குதா? எல்லாம் தான் குண்டு குண்டாக்குதா?
இது கூட தெரியலையா?
தெரியலையா அப்ப சாமி?
குண்டு குண்டா இருப்பது ஆப்பிள், குண்டு குண்டா இருப்பது ஆப்பிள், குண்டு குண்டா இருப்பது ஆப்பிள், குண்டு குண்டா இருப்பது ஆப்பிள். அபிச்சு அபிச்சு போனா போட்டோம்.
ஆ ஆ
லோகமெல்லாம் சந்தோஷமா இருக்கா?
நல்லா இருக்கே.
ஏதாவது காரிய கர்மாந்திரம் இருக்கோ?
காரியக்காரமாந்திரம் இல்லை, இல்ல இல்ல, தேதி இருக்கா பாருலோ.
எல்லாம் ஒண்ணும் இல்லையா? தேதி எதுவும் காலி இல்லையோ? ஐயோ அபிஷு அபிஷு, எல்லா பொருளும் எடுத்து ரெடியா வச்சுட்டு இருக்கேன்.
ஆமா,
இந்த தேதி என்னைக்கு எங்க போடணும்னு தெரியலையே.
தேதி நோக்கி பாருங்க, நோக்கி பாருங்க.
ஆ டேய் டேய் அபிஷு, இன்னைக்கு தேதி காலியா இருக்கு.
ஆ காலியா இருக்கா?
மாமியா கூட போய் ஆத்துல படுத்து உறங்க போறேன்.
உறங்கணும். அப்புறம் ஆ ஆ ம் சரி சரி,
நீ என்ன எங்க சொல்றியோ அப்ப கூப்பிடு, நான் வந்து அங்க நிக்கிறேன். போயிட்டு வரேன்டா தம்பி, நானும் போயிட்டு வரேன்டா தம்பி, நான்
போயிட்டு வரியா?
கூப்பிடுமா வரேன்டா.
ஆ சரி சரி, போங்க போங்க.